ஆனாலும் எகிப்தின் ராஜாவாகிய சீஷாக் உள்ளே வந்து தேவாலயத்தில் இருந்த பொன், தேவாலயத்தில் எத்தனை பொன் காரியங்களை எல்லாம் சாலமோன் உண்டு பண்ணி வைத்தான், அதையெல்லாம் பொன் பரிசைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய்விட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப பாருங்கள், கர்த்தரை தேடுவதை விட்டுவிட்ட பொழுது நீதியுள்ள தேவன் ஆண்டவரை தேடுவதற்காக தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனம் கர்த்தரை தேடுவதை விட்டுவிட்ட பொழுது அவர் தன்னுடைய ஜனத்திற்குள்ளே சத்துருவை அனுப்புகிறதை நாம் பார்க்கிறோம். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம் நாம் தான். நாம் தேவனை தேடும்படி தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். உலக மனிதர்கள் உலகத்தையும் உலகத்தின் பல காரியங்களையும் தேடுகின்றார்கள். ஆனால் தேவனுடைய ஜனங்களும் உலகத்தை மட்டுமே தேடிவிட்டு கர்த்தரை விட்டுவிட்டால் அது ஆண்டவருக்கு பிரியமானது அல்ல. ஒரு பழைய ஏற்பாட்டு பக்தரிடத்திலே ஆண்டவர் தன்னை தேட வேண்டும் என்கிற காரியத்தை இவ்வளவு தூரம் எதிர்பார்ப்பார் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் மீட்கப்பட்ட தேவ ஜனத்தினிடத்திலே ஆண்டவரை தேட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு நம்முடைய தேவனுக்கு எவ்வளவு அதிகமாயிருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆசீர்வாதத்தை மனிதர்கள் தேடுகின்றார்கள். ஆனால் கர்த்தரை தேடும் போது ஆசீர்வாதங்கள் நம்மை தேடி வரும். தாவீது இருபத்தி மூன்றாம் சங்கீதத்திலே சொல்லுகிறார், அவர் கர்த்தரை தேடுகிற மனிதன், கர்த்தரை மெய்ப்பராய் கொண்டிருக்கிற மனிதன், நன்மையும் கிருபையும் என்னை தொடர்ந்து வரும். ஹல்லேலூயா. நன்மையை தேடி சென்றால் அது கிடைக்காது, ஆசீர்வாதங்களை தேடி சென்றால் கிடைக்காது. ஆனால் கர்த்தரை நாம் தேடி செல்லும் பொழுது நன்மையும் கிருபையும் நம்மை தொடர்ந்து வரும்படி கர்த்தர் செய்வார். ஹல்லேலூயா. கர்த்தர் சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஹல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையிலே, நம்முடைய வாழ்க்கையிலே நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், பிள்ளைகள் வாழ்விலே, பெரியவர்கள் வாழ்விலே, எல்லாருடைய வாழ்விலே நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் கர்த்தரை நாம் தேட வேண்டும். அவர்கள் கர்த்தரை அன்றைக்கு தேடுவதை விட்டுவிட்ட பொழுது அங்கே கர்த்தர் சத்துருவை அனுப்பினார். இங்கே வந்து அவன் பொன் பரிசைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய்விட்டான். அன்பானவர்களே, உபவாச ஜெபத்தில் வந்து கர்த்தரை தேடின தேவ பிள்ளை, ஞாயிறு ஆராதனை ஆரம்பிப்பதற்கு முன்பே வந்து கர்த்தரை தேடின தேவ பிள்ளை, காலங்கள் போக போக உபவாச ஜெபத்தை விட்டுவிட்டீர்கள். பல ஜெபங்களுக்கு வருகிற அனுபவங்களை விட்டுவிட்டீர்கள். வேதத்தை வாசிக்கிற அனுபவங்களை விட்டுவிட்டீர்கள். தனியாய் ஜெபிக்கிற அனுபவங்களை விட்டுவிட்டீர்கள். ஆண்டவரை தேடுகிற பல நிலைகளை நீங்கள் விட்டுவிட்டீர்கள். ஆண்டவர் உங்களை தேடுகிறார். நீங்கள் உங்கள் மறுபடியும் உங்கள் நிலைக்கு வர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். கர்த்தரை தேடும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட தேவஜனம் ஆண்டவரை விட்டுவிட்டு ஆண்டவரை தேடாமல் போகும் பொழுது கர்த்தர் அவர்கள் மேல் தன்னுடைய நீதியை விளங்க பண்ணுகிறார். பிரியமானவர்களே, அந்த வேளையில் இந்த ரெகொபெயாமை போல் ஆண்டவரே நீ நீதி உள்ளவர் என்று சொல்லி ஜனங்கள் எல்லாரும் தங்களை தாழ்த்தி சரி பண்ணி கொண்ட பொழுது கர்த்தர் அந்த சீஷாக்கை திரும்பி போகும்படி செய்தார். ஒரு சின்ன சேதத்தோடு அங்கே போகும்படி ஆண்டவர் செய்தார். அல்லேலூயா. அந்த முழு எருசலேமும் அழியாதபடி கர்த்தர் ஒரு இரக்கத்தையும் சகாயத்தையும் ஆண்டவர் கட்டளையிட்டார். அன்பானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளை நாம் எந்த நிலையில் வைக்கப்பட்டிருந்தால் தேவனை தேடுவதுதான் நம்முடைய வாழ்க்கையின் முதலாவது காரியம். ஸ்தோத்திரம். ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் அல்ல, தேவனையே நாம் தேட வேண்டும். தேவனை தேடுகிறவர்களுக்கு அநேக நன்மைகளை கர்த்தர் வைத்திருக்கிறார். பதினான்காம் சங்கீதம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்ப்பதற்காக தேவன் வானத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். அல்லேலூயா. ஆண்டவர் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்கிறார். என்ன தெரியுமா? கிரேக்கர் ஞானத்தை தேடுகிறார்கள், வேறு சிலர் அடையாளங்களை தேடுகிறார்கள். ஆனால் தேவனை தேடுகிற உணர்வு, தேவனை தேட வேண்டும் என்ற ஆசை யாருக்குள் இருக்கிறதோ அவர்கள் அப்படிப்பட்ட உள்ளத்தை பரலோகத்தின் தேவன் ஆராய்ந்தறிகிறார். அல்லேலூயா. நம்ம ஆராதனைக்கு வரும்போது கூட உண்மையான தேவனை தேடி, ஆண்டவரே நான் உம்மை தேடி போகிற ஆண்டவரே, இந்த ஆராதனையில நீர் என்னை சந்திக்கணும் ஆண்டவரே, ஜெபத்துல ஆண்டவரே நீர் என்னை சந்திக்க வேண்டும் என்று ஆண்டவரை தேடி நாம் நம்முடைய ஜெபங்களும் ஆராதனைகளும் அமையும் என்றால் ஒவ்வொரு ஆராதனைகளிலும் ஒவ்வொரு ஜெபங்களிலும் தேவனுடைய நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டுதான் நாம் கடந்து செல்லுவோம். அல்லேலூயா. ஒவ்வொருவரும் ஆரம்ப நாட்களில் பல நன்மைகளை தேடிதான் ஆண்டவரை தேடி வருவார்கள். சுகத்தை தேடி, சமாதானத்தை தேடி, ஒரு சந்தோஷத்தை தேடி ஆண்டவருக்கு தேடி வருவார்கள். அது தவறல்ல. அது நாமும் கூட நமக்கு துன்பங்கள் வரும்போது, கஷ்டங்கள் வரும்போது ஆண்டவரையே நாம் தேடுகிறோம். ஆனால் எப்பொழுதுமே அதில் நின்று விடாதபடி நாம் கிறிஸ்துவுக்குள் வளர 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 நாம் கிறிஸ்துவை தேடுகிறவர்களாக, தேவனை தேடுகிறவர்களாக, தேவன் பேரில் வாஞ்சை உள்ளவர்களாக மாறிக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லேலூயா. தேவனை தேவனுடையவைகளை தேடுவதாக அல்ல, தேவனை தேடுகிறவர்களாக இருக்க வேணும். அல்லேலூயா. அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. நம்முடைய நாட்டமும் தேட்டமும் தேவனுடைய ஆசீர்வாதங்களை தேடும்படி அல்ல, நம்முடைய தேவனையே நாம் தேடுகிற பிள்ளைகளா இருக்கணும். அந்த பிள்ளைகளை கர்த்தர் தேடிக்கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா. அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் தாவீது. காட்டிலே ஆடு மேய்த்தாலும் தன் தேவன் பேரில் நாட்டம் உள்ளவன். அந்த மனிதனை கர்த்தர் தெரிந்தெடுத்து அவனுக்கு ராஜாங்கத்தை கொடுத்து அவனுடைய தலைமுறைகளை கர்த்தர் சிங்காசனத்தில் உட்கார வைத்து மேன்மைப்படுத்தினார். சவுல் தன் பிள்ளைகளுக்கு சிங்காசனத்தை தேடினான், ஆனால் அது கிடைக்கவில்லை. அவனுடைய பிள்ளைகளால் அரசாட்சி செய்ய முடியவில்லை. ஆனால் தாவீது கர்த்தரை தேடினான். கர்த்தர் தாவீதின் சந்ததிக்கு தலைமுறை தலைமுறையாய் சிங்காசனத்தை கொடுத்தார். அல்லேலூயா. ஆகவே நாம் எதை தேடுகிறோம்? உலக ஆசீர்வாதங்களை மட்டுமா, அல்லது ஜீவனுள்ள தேவனை தேடுகிறோமா? அவருக்கு நேராக நம்முடைய மனதை திருப்புகின்றோமா? அந்த நீதியுள்ள தேவனுக்கு நேராய் நம்முடைய உள்ளத்தையும் சிந்தைகளையும் திருப்புகிறோமா? அப்படி நாம் தேவனை தேடினால் நீதியுள்ள தேவன் நீதியான ஆசீர்வாதங்களை நிச்சயமாக நமக்கு தருவார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே அன்பானவர்களே, நாம் தேவனை தேடுகிறவர்களாய் இருப்போம். தேவனை தேடுகிறதை விட்டுவிட்டவர்கள், தேடுகிற விஷயத்திலே குறைவுபட்டவர்கள் யார் இருந்தாலும் நீங்கள் மறுபடியும் தேவனை தேடுகிற அனுபவங்களிலே வளர்ந்து வாருங்கள். ஒருவேளை உங்கள் சரீர பலவீனங்கள் நீங்கள் ஆண்டவரை தேடுவதற்கு ஒரு தடை போல காணப்படலாம். ஆனால் பலவீனத்தின் நடுவிலும் கர்த்தரை நோக்கி நாம் பார்க்க முடியும், கர்த்தரை தேட முடியும். அதற்கு ஒரு தடை என்பது, பலவீனம் என்பது கிடையாது. ஆகவே ஆண்டவரை நாம் இன்னும் அதிகமாய் தேடுவோம். கர்த்தர் அவரை தேடினால் தென்படுவார். இந்த தாவீது பக்தன் தேவனை தேடி கண்டடைந்த மனிதன். அவர் தன்னுடைய ராஜ்ய பாரத்தை தன்னுடைய குமாரன் சாலமோனுக்கு கொடுக்கும் போது ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டு ஒன்பதிலே சொன்னார், என் குமாரனாகிய சாலமோனே, நீ உன் தேவனாகிய கர்த்தரை தேடினால் அவர் உனக்கு தென்படுவார், நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றென்றைக்கும் கைவிடுவார் என்று ஆலோசனை சொல்லிதான் தன்னுடைய ராஜ்ய பாரத்தை அவருக்கு கொடுத்தார். பாருங்கள் பிரியமானவர்களே, அருமையான பெற்றோர், உங்கள் பிள்ளைகளுக்கு நாம் ஆண்டவரை தேட வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரை தேடுவதை பற்றி நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் பாருங்கள், தாவீது ஆண்டவரை தேடினார், சாலமோன் கடைசி நாட்களில் ஆண்டவரை தேடுவதை விட்டார், ரெகொபெயாம் தன்னுடைய ராஜ்யபாரம் ஸ்திரப்பட்ட போது ஆண்டவரை தேடுவதை விட்டார். கர்த்தர் தன்னுடைய நீதியை அங்கே விளங்க பண்ண ஆரம்பித்தார். அவர் நன்மை செய்தாலும் தன்னுடைய நீதியான ஆசீர்வாதங்களை தருவார், தீமை செய்யும் போதும் தன்னுடைய நீதியான தீர்ப்பை அங்கே விளங்க பண்ணுவார். ஆகவே இதை புரிந்து கொண்டு நாம் மறுபடியும் தேவனை தேடுவதற்கு நேராய் திரும்ப வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவரை தேடுவதை பற்றி நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. பொறுப்புகளை கொடுக்கும் போது, பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்கும் போது, பெற்றோர் தங்கள் பிள்ளைகளுக்கு தங்கள் சொத்துக்களை ஆஸ்திகளை எழுதி கொடுக்கிறார்கள். கொடுக்கும் போது சொல்லி கொடுக்கணும், தாவீது கொடுத்தது போல, மகனே இதெல்லாம் அல்ல, நீ தேவனை தேடினால் தேவன் உனக்கு தென்படுவார். நீ இதை மட்டும் எடுத்துட்டு ஆண்டவரை விட்டுட்டு போயிடாத, ஆண்டவரை தேடு, ஆண்டவர் உனக்கு இன்னும் நன்மைகளை தருவார் என்று ஆண்டவரை தேடுவதை பற்றி ஆலோசனைகளை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. ஆகவே ஆண்டவரை விட்டுவிட்ட பொழுது கர்த்தர் தம்முடைய நீதியை விளங்க பண்ணினார். ஆனால் அவர்கள் கர்த்தர் நீதி உள்ளவர் என்று கர்த்தரை தேட தங்களை தாழ்த்தின போது தம்முடைய இரக்கத்தை அங்கே அவர் கட்டளையிட்டார். அன்பானவர்களே, நாம் கூட இப்படி ஆண்டவரை விட்டு விலகுகிற சமயங்களில் ஆண்டவர் அவருடைய அன்பினாலே, அவருடைய சின்ன சின்ன சிக்ஷைகளினாலே நம்மை திருத்துகின்றார். நாம் திருந்தும் பொழுது அவருடைய இரக்கத்தை தாராளமாக நம்மேல் ஊற்றி விடுகிறார். அல்லேலூயா. ஆகவே நாம் ஆண்டவருக்கு நேராக திரும்பி ஆண்டவரை தேடுவோம். ஸ்தோத்திரம். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பதிமூன்று வசனங்களில் மனாசே என்கிற ராஜாவை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், இந்த ராஜா இவன் இந்த ராஜாவை குறித்து நாம் பார்க்கும்போது இது எசேக்கியாவினுடைய குமாரன் தான் இந்த மனாசே. எசேக்கியா ராஜா தேவனுக்கு பிரியமாக வாழ்ந்தவர். தேவனுடைய வல்லமையையும் மகத்துவத்தையும் தேவனுடைய ஆசீர்வாதங்களையும் அவர் அறிந்து கொண்டவர். ஆனால் அந்த எசேக்கியாவிற்கு குமாரனாக இருந்த இந்த மனாசே என்கிற ராஜா கர்த்தருக்கு விரோதமான பல காரியங்களை அவர் செய்து விட்டார். ஸ்தோத்திரம். Praise the Lord. பாருங்கள், அவர் அந்த முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதனுடைய பதிமூன்று வசனங்களில் இந்த மனாசே பற்றிய முக்கியமான காரியங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஐம்பத்தி ஐந்து வருஷம் அவர் எருசலேமில் அரசாண்டிருக்கிறார். ஒருவேளை யூதா ராஜாக்களில் அதிகமான வருஷம் அரசாட்சி செய்தது இவராகத்தான் இருக்கும் என்று நம்புகிறேன். காரணம், உசியா ராஜா ஐம்பத்தி ரெண்டு வருஷம் அரசாட்சி செய்திருக்கிறார். இந்த மனாசே தான் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகள் அரசாட்சி செய்திருக்கிறார். ஆனால் இவருடைய வாழ்நாள் காலத்திலே அவருடைய ராஜ்யபாரத்தை குறித்து இரண்டாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக துரத்தின ஜாதிகளுடைய அருவருப்புகளின்படியே அவன் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான்.
அவன் தன் தகப்பனாகிய எசேக்கியா தகர்த்து போட்ட மேடைகளை திரும்பவும் கட்டி பாகால்களுக்கு பலிபீடங்களை எடுப்பித்து விக்கிரக தோப்புகளை எல்லாம் உண்டாக்கி வானத்தின் சேனைகளை எல்லாம் பணிந்து கொண்டு அவைகளை சேவித்து எருசலேமிலே என் நாமம் என்றென்றைக்கு விளங்கும் என்று கர்த்தர் சொன்ன ஆலயத்திலே பலிபீடங்களை கட்டி கர்த்தருடைய ஆலயத்தின் இரண்டு பிரகாரங்களிலும் வானத்தின் சேனைகளுக்கெல்லாம் பலிபீடங்களை கட்டினான். அது மட்டுமல்ல, அவனை குறித்த ஆறாம் வசனத்தில் சொல்லி இருக்கிறது, அவன் இன்னும் குமாரரின் பள்ளத்தாக்கிலே தன் குமாரரை தீமிதிக்க பண்ணி நாளும் நிமித்தமும் பார்த்து பில்லி சூனியங்களை அனுசரித்து அஞ்சனம் பார்க்கிறவைகளையும் குறி சொல்லுகிறவர்களையும் வைத்து கர்த்தருக்கு கோபம் உண்டாக அவர் பார்வைக்கு மிகுதியும் பொல்லப்பா பொல்லாப்பானதை செய்தான். இந்த ஆலயத்திலும் இஸ்ரவேல் கோத்திரங்களிலெல்லாம் நான் தெரிந்து கொண்ட எருசலேமிலும் என் நாமத்தை என்றென்றைக்கும் விளங்க பண்ணுவேன் என்றும் நான் மோசேயை கொண்டு இஸ்ரவேலுக்கு கொடுத்த சகல நியாயப்பிரமாணத்திற்கும் கட்டளைகளுக்கும் நியாயங்களுக்கும் ஒத்தபடியே அவர்களுக்கு நான் கற்பித்தவைகளை எல்லாம் அவர்கள் செய்ய சாவதானமாய் இருந்தார்களேயாகில் நான் இனி அவர்களுக்கு அவர்கள் காலை அவர்கள் பிதாக்களுக்கு நிலைப்படுத்தி வைத்த தேசத்திலிருந்து விலக பண்ணுவதில்லை என்றும் தேவன் தாவீதோடும் அவன் குமாரனோடும் குமாரனாகிய சாலமோடும் சொல்லியிருந்த தேவனுடைய ஆலயத்தில் தானே அவன் தான் பண்ணுவித்த விக்கிரகமாகிய சிலையை வைத்தான் என்று சொல்லியிருக்கிறது. பாருங்கள், இந்த மனாசே ராஜாவினுடைய காரியங்களை எல்லாம் அங்கே சொல்லி இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒன்பதாம் வசனத்தில் யூதாவும் எருசலேமின் குடிகளும் பொல்லாப்பு செய்யத்தக்கதாய் மனாசே அவர்களை வழிதப்பி போக பண்ணினான். எவ்வளவு பயங்கரமான காரியங்கள் எல்லாம் இந்த மனாசேனுடைய சரித்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எசேக்கியா என்கிற அவனுடைய தகப்பன் கர்த்தருக்கு முன்பாக உத்தம இருதயத்தோடு வாழ்ந்த மனிதன். ஆனால் அந்த எசேக்கியாவுக்கு பிறந்த இந்த குமாரனோ எசேக்கியா எதையெல்லாம் உடைத்து போட்டானோ அதையெல்லாம் திரும்ப எடுத்து கட்டி அங்கேயெல்லாம் சிலைகளை கொண்டு வைத்து பாகாலுக்கும் வானத்தின் சேனைகளுக்கும் அவன் பலிகளை செலுத்தி அவைகளை பணிந்து கொண்டான். ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகினான். ஆகவே கர்த்தர் இந்த மனாசேயின் மேலும் அந்த எருசலேமின் மேலும் கோபம் உண்டவராகி அதை அழித்து விட வேண்டும் என்று தீர்மானம் பண்ணினார். அதற்காக அசீரியா ராஜாக்களை அவர் ஏவிவிட ஆரம்பித்தார். பிரியமானவர்களே, இப்ப இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், தேவனை ஆவியோடும் உண்மையோடும் ஜீவனுள்ள தேவனை ஆராதித்துக் கொண்டிருந்த இந்த சந்ததியிலே வந்த இந்த மனாசே ஜீவனுள்ள தேவனை விட்டுவிட்டு அவன் விக்கிரகங்களுக்கு நேராக திரும்பி விட்டான். விக்கிரக ஆராதனைக்குள்ளே கடந்து செல்ல ஆரம்பித்தான். அது தேவனுக்கு முன்பாக மிகவும் பெரிய கோபத்தையும் வேதனையும் உண்டாக்குவதாக இருந்தது. பிரியமானவர்களே, அன்றைக்கு எசே அந்த மனாசேயின் மேல் ஆண்டவர் கோபம் கொண்டார். ஆனாலும் அந்த மனாசேயினுடைய காரியத்தை நாம் தொடர்ந்து பார்க்கும்போது கர்த்தர் அசீரியா ராஜாவின் சேனைகளை அவர்கள் மேல் வரப்பண்ணினார் என்று பதினோராம் வசனத்தில் சொல்லி இருக்கிறது. அவர்கள் மனாசே முச்செடிகளில் பிடித்து ரெண்டு வெண்கல சங்கிலியால் அவனை கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போனார்கள். பனிரெண்டாம் வசனத்திலே அவன் இப்படி அவன் நெருக்கப்படுகையில் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான். அவரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருந்த போது அவர் அவன் கெஞ்சுதலுக்கு இறங்கி அவன் ஜெபத்தை கேட்டு அவனை திரும்ப எருசலேமில் உள்ள தன்னுடைய ராஜ்யத்திற்கு வரப்பண்ணினார். கர்த்தரே தேவன் என்று மனாசே அப்பொழுது அறிந்தான். அல்லேலூயா.
பாருங்கள், ஆண்டவருக்கு எவ்வளவு கோபத்தை உண்டாக்கினான் இந்த மனாசே என்கிற ராஜா. ஆண்டவர் அவரை ஆராதிக்கிற ஸ்தலத்திலே பலிபீடங்களை கட்டி வானத்தின் சேனைகளுக்கும் விக்கிரகங்களுக்கும் பலியிட்டு தேவனுக்கு மிகப்பெரிய கோபத்தையும் எரிச்சலையும் உண்டு பண்ணினான். ஆண்டவர் அவன் மேல் கோபம் கொண்டார். அவன் மேல் தன்னுடைய நீதியை செலுத்தும்படியாக அசீரியா ராஜாக்களை வரப்பண்ணினார். அவர்கள் வந்து முட்செடிகளில் அவனை பிடித்து வெண்கல சங்கிலிகள் போட்டு அவனை கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போனார்கள். அப்படி அவன் நெருக்கப்படுகிற வேளையிலே கர்த்தரை நோக்கி கெஞ்சினான். கர்த்தரிடத்திலே இரக்கத்தை தேடினான். அவன் கெஞ்சுதலுக்கு அவர் இறங்கினார். அவனை திரும்பவும் தன் தேசத்தில் வரப்பண்ணினார். ஹல்லேலூயா. எல்லாரும் ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. பாருங்கள், இவ்வளவு தீமை செய்த மனிதன் ஆண்டவருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி ஆண்டவருடைய தேவனே கர்த்தரே தேவன் என்று அறிந்து தன்னை தாழ்த்தின பொழுது அவனை மறுபடியும் எருசலேமிலே வரப்பண்ணி அவனுடைய ராஜ்ய பாரத்திற்கு வர வரும்படி ஆண்டவர் இரக்கம் செய்தார். அன்பானவர்களே, இதிலே நாம் பார்க்கிற காரியம் என்ன? இங்கே அவன் ஆண்டவருக்கு உண்டாகின கோபம் என்ன? அவன் விக்கிரக ஆராதனைக்கு போய்விட்டான். அவன் குறி சொல்ல தன் பல்வேறு தீமையான காரியங்களை, ஆண்டவர் விரோதிக்கின்ற காரியங்களை செய்ய அவன் போய்விட்டான் என்று பார்க்கிறோம். இது போலவே இன்றைக்கும் பலர் விக்கிரக ஆராதனைக்குள்ளே இருக்கின்றார்கள். கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொள்ளும் அவர் அநேகர் கூட இன்றைக்கு கிறிஸ்துவை சிலை வைத்திருக்கிறார்கள், இயேசுடைய சிலைகளை வைத்திருக்கிறார்கள், புனிதர்கள் சிலைகளை வைத்திருக்கின்றார்கள். இவைகளெல்லாம் ஆண்டவருக்கு பிரியமானவைகள் அல்ல. ஆலயத்தில் கூட அப்படிப்பட்டவைகள் வைக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, அவைகளெல்லாம் ஆண்டவருக்கு பிரியமானது அல்ல. அவர்களெல்லாம் தேவனை கோபப்படுத்துகிறது இருக்கின்றது. அது மட்டுமல்ல, சிலர் பல்வேறு நிலைகளிலே இந்த விக்கிரகங்களை உண்டு பண்ணி வைக்கிறார்கள். போட்டோ வடிவத்திலே வைத்து அவைகளுக்கு மாலையிடுவது, அவைகளுக்கு பல காரியங்களை செய்வது, விளக்குகள் ஏற்றுவது, இப்படிப்பட்ட காரியங்களை செய்வது, இதெல்லாம் விக்கிரக ஆராதனையோடு தொடர்புடைய காரியங்கள். ஆகவே இவைகளை விட்டு தேவ ஜனங்கள் விலக வேண்டும். இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்வில் வராதபடி காத்துக்கொள்ள வேண்டும். முன்னோர்கள் உலகத்தை விட்டு கடந்து சென்றவர்கள் அவர்களுடைய அந்த நினைவு நாள் வரும்போது கல்லறைகளில் சென்று அங்கே விளக்கேற்றுவது, அதற்கு மாலைகளை போடுவது போன்ற பல காரியங்களை அங்கே செய்வது, இதெல்லாம் இந்த விக்கிரக ஆராதனையோடு தொடர்புடைய காரியங்கள். ஆகவே இப்படிப்பட்ட காரியங்களை விட்டு நாம் விலகி நம்மை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். நேரம் பார்ப்பது, நாள் பார்ப்பது போன்ற காரியங்களும் எல்லாம் இவைகளோடு தொடர்புடைய காரியங்கள் தான். இவைகளெல்லாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள். ஆகவே இப்படிப்பட்ட சகல காரியங்களையும் விட்டு தேவ ஜனங்கள் விலகி இருக்க வேண்டும். தேவன் படைத்த எல்லா நேரமும் காலமும் நல்ல நேரமும் நல்ல காலமுமாய் இருக்கின்றது. அல்லேலூயா. ஆண்டவர் ஒரு கெட்ட நேரத்தையும் உண்டாக்கவில்லை, ஒரு கேடு உண்டாக்குகிற நேரத்தையும் உண்டாக்கவில்லை. எல்லாம் நல்ல நேரத்தை தான் ஆண்டவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். ஆகவே தேவனுடைய பிள்ளைகள் தைரியம் கொள்ள வேண்டும். உலக மனிதர்கள், ஆண்டவரை அறியாதவர்கள், விக்கிரக ஆராதனைக்குள் இருக்கிறவர்கள் செய்கிறது போல பல சடங்கு ஆசாரங்களை நாம் ஆசரிக்க போனால் நம்முடைய தேவன் நம்மேல் பிரியமாய் இருக்க மாட்டார். அவர்கள் ஆண்டவரை பற்றி அறியாதவர்கள், அவர்கள் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவரை பற்றி அறிந்து கொண்ட தேவ பிள்ளைகள் தங்களுடைய வீடுகளில் நல்ல காரியங்கள் வரும் பொழுது, இப்படிப்பட்ட பல்வேறு காரியங்களை செய்யும் பொழுது ஆண்டவர் அதை விரும்புவதில்லை. அங்கே அவர் தன்னுடைய நீதியை விளங்க பண்ணும் போது அது கஷ்டமாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஆனால் இந்த மனாசே தன் வாழ்க்கையை சரி பண்ணின பொழுது, தன்னுடைய வழிகளை சரி பண்ணின பொழுது கர்த்தர் அவனுக்கு இறங்கி தன்னுடைய ராஜ்யபாரத்தை திரும்பவும் தந்து அவனை மேன்மையிலே கொண்டு வந்தார். அல்லேலூயா. பாருங்கள், இவ்வளவு பெரிய அக்கிரமம் செய்தவன் தன் குமாரனை கூட தீயிலே தகித்து போட்டவன் என்று சொல்லி இருக்கிறது. அந்நிய தெய்வங்களுக்காக தன்னுடைய குமாரனை கூட அவன் தீக்கடக்க பண்ணினான் என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த மனாசே, அப்படிப்பட்ட ஒரு மனிதன் கெஞ்சின பொழுது, இரக்கம் செய்த போது, தன் வாழ்க்கையை திருத்தின பொழுது கர்த்தர் தம்முடைய இரக்கத்தை அவனுக்கு கட்டளையிட்டார். அல்லேலூயா. அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் எந்த நிலையில் நீங்கள் ஒருவேளை உங்கள் ஆண்டவருடைய கோபம், ஆண்டவருடைய ஒரு நீதியான காரியங்கள் உங்கள் மேல் வந்து கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் ஆண்டவர் பட்சத்தில் மனம் திரும்புவீர்கள் என்றால், இப்படிப்பட்ட காரியங்களுக்குள்ளே நீங்கள் ஒருவேளை சிக்கி இருந்தால், இவைகளை விட்டு மனம் திரும்பி ஆண்டவர் பட்சத்தில் வருவீர்கள் என்றால் கர்த்தர் உங்களுக்கு இரக்கத்தை கட்டளையிடுவார். மனாசேக்கு எப்படி தன்னுடைய அவனுடைய ராஜ்யத்தை திரும்ப தந்து அவனுடைய ராஜ்ய பாரத்தை அவர் கட்டி எழுப்பினாரோ, மறுபடியும் அந்த மனாசே அவனுடைய ஸ்தானத்தில் கொண்டு வந்தாரோ, அதுபோலவே ஆண்டவர் இந்த நாட்களில் நமக்கும் நிச்சயமாக உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆகவே அந்த இடத்திலே தேவனுடைய இரக்கத்தை அவ்விதமாக நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய வாழ்க்கையில் அந்த நீதியுள்ள தேவனுடைய நீதியை புரிந்து கொண்டு தேவனை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். அல்லேலூயா. ஒன்று எழுத்தின்படியான விக்கிரக ஆராதனை, இன்னொன்று ஸ்தோத்திரம் பொருளாசையான விக்கிரக ஆராதனை என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவையில்லாத ஆசைகள், ஆண்டவருக்கு மேல் மற்றவர்களை, மற்ற பொருளையோ பணமோ வேறு நபர்களையோ கொண்டு வைப்பது, இதெல்லாம் ஒரு விக்கிரக ஆராதனைக்கு சமமாக இருக்கிறது. அவைகள் தேவனுடைய நீதிக்கு ஒத்து வராது. ஆகவே அந்த தேவனுடைய அந்த நீதியிலே நாம் திரும்ப வரும்படி நாம் இந்த பொருளாசை போன்ற காரியங்களை நம்மை விட்டு நாம் விட்டுவிட வேண்டும். அவைகளை நம்மை விட்டு அகற்றி விட வேண்டும். ஜீவனுள்ள தேவன் பேரிலே நம்முடைய உள்ளம் பற்றுதலாக இருக்க வேண்டும். ஆகவே நாம் அவ்விதமாக இந்த விக்கிரக ஆராதனை இது சம்பந்தமான காரியங்களில் நாம் நம்முடைய மனதை செலுத்தாதபடி நம்மை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் இந்த விக்கிரக ஆராதனைக்குள்ளே இவர் போனார். ஆனால் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிற மூன்று வாலிபர்கள் அவர்கள் பாபிலோன் தேசத்திலே இருந்தார்கள். அது விக்கிரக ஆராதனையினால் நிறைந்த தேசம். அந்த இடத்திலே அவர்கள் விக்கிரக ஆராதனை செய்யும்படி கட்டாயப்படுத்தப்பட்டார்கள். ஒரு பெரிய பொற்சிலைக்கு முன்பாக விழுந்து பணிந்து கொள்ளும்படி கட்டாயப்படுத்தப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் அந்த இடத்திலே விழமாட்டோம், பொற்சிலையை பணிந்து கொள்ள மாட்டோம் என்று தைரியமாக நின்றார்கள். கடைசியிலே அதனுடைய விளைவாக அவர்கள் அக்கினி சூளைக்குள்ளே ராஜாவினால் ராஜாவினுடைய கட்டளையினால் தூக்கி போடப்பட்டார்கள். ஆனால் தூக்கி போட்ட போடப்பட்ட அந்த இடத்திலே அவர்களோடு நாலாவது நபராக கர்த்தர் அங்கே உலாவினார். அவர்களை அக்கினியினுடைய வல்லமைக்கும் அக்கினியுடைய சேதத்திற்கும் விலக்கி அவர்களை காப்பாற்றி தன்னுடைய நீதியை அங்கே விளங்க பண்ணினார். அல்லேலூயா.
பாருங்கள், ஒரு விக்கிரக ஆராதனைக்குள்ளே போய்விட்ட ஒரு மனிதனிடத்திலே தன்னுடைய நீதியை அங்கே விளங்க பண்ணுகிறார். ஆனால் ஜீவனுள்ள தேவனை அறிந்த பிறகும் இந்த விக்கிரக ஆராதனைக்குள்ளே நாங்கள் போக மாட்டோம் என்று தைரியமாக நிமிர்த்து நிமிர்ந்து நின்ற அந்த ராஜாவின் கட்டளைக்கு பயப்படாமல் நிமிர்ந்து நின்ற அந்த மூன்று வாலிபர்களை நீதியுள்ள தேவன் காப்பாற்றுவதற்கு வல்லவராக இருந்தார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, சில வேளை உங்கள் வேலை ஸ்தலத்திலே அல்லது உங்கள் தொழில் ஸ்தலத்திலே, உங்கள் சமுதாயத்திலே சில விக்கிரக ஆராதனை அவைகளுக்கான திருவிழாக்களுக்காக, அவைகளுக்கு வருகின்ற பண்டிகைகள் நிமித்தமாக நீங்கள் ஒருவேளை அவைகளில் பங்காளியாகும்படி கட்டாயப்படுத்தப்படலாம். ஆனால் அந்த இடம் வரும்போது இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை போல நாம் நிமிர்ந்து நிற்போம் என்று சொன்னால் ஒருவேளை மனிதர்களுடைய பார்வையிலே நாம் குற்றவாளிகள் போல எண்ணப்படுவோம், அவர்கள் பார்வையிலே நாம் வித்தியாசமானவர்கள் போல கருதப்படுவோம். ஆனால் நீதியுள்ள தேவன் அந்த இடத்திலே தம்முடைய நீதியை விளங்க பண்ணுவார். அல்லேலூயா. ராஜா அறிக்கை செய்தான், இவர்களுடைய தேவன் தான் உண்மையான தேவன் என்று அறிக்கை செய்யும்படி கர்த்தர் அங்கே தன்னுடைய நீதியை விளங்க பண்ணினார். அவருடைய இரக்கத்தினாலே அவர்களை காப்பாற்றிக் கொண்டார். பிரியமானவர்களே, அவ்விதமாக நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் இவ்விதமாக ஒருவேளை விக்கிரகாராதனைக்கு கட்டாயப்படுத்தப்பட்டாலும் நாம் கிறிஸ்துவுக்காய் தைரியமாக நிற்போம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே அவருடைய நீதியை விளங்க பண்ணுவார், அவருடைய இரக்கத்தை விளங்க பண்ணுவார். அவரே தேவன் என்று அதன் மூலமாய் அறியப்படுவார். ஹல்லேலூயா. ஆகவே இந்த மனாசே என்பவன் ஆண்டவரை விட்டு விலகின பொழுது அங்கே ஆண்டவருடைய நீதியை பார்த்தோம். இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அந்த விக்கிரக ஆராதனை என்கிற விஷயத்தில் தைரியமாய் நின்ற போது அங்கேயும் நீதியுள்ள தேவன் தன்னுடைய நீதியை அவர் விளங்க பண்ணினார். தானியேலின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே தானியேலை பற்றி நாம் பார்க்கிறோம். தானியேல் அதாவது தவறு செய்த காரியங்கள் என்கிற காரியத்தில் மட்டுமல்ல, நன்மை செய்த காரியத்திலும் அவர் தன்னுடைய நீதியை விளங்க பண்ணுகிறார். ஆகவே அந்த ரெண்டு விதத்திலும் நாம் சிந்தித்துக் கொண்டே வருகிறோம். தானியேல் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே நாம் அறிந்திருக்கிறோம், தானியேல் எந்த தெய்வத்துக்கும் ஆராதனை செய்யக்கூடாது, எந்த தெய்வனையும் நோக்கி கூப்பிடக்கூடாது என்கிற ஒரு ராஜ கட்டளை பிறந்தது. அது அவனுடைய ஜெபத்திற்கு எதிரான ஒரு கட்டளையாக இருந்தது. ஆனால் ராஜாவினுடைய கட்டளை பிறந்தது என்று அறிந்த பொழுதிலும் தானியேல் முன்பு தான் செய்து வந்தது போல மூன்று வேளையும் அந்த மனிதன் அவர் தன்னுடைய தன்னுடைய ஜெப அனுபவத்தை விட்டுவிடவில்லை. தேவனை நோக்கி மூன்று வேளையும் உத்தமமாக ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். பாருங்கள், அந்த ஜெபத்திற்கு எதிராக தடை வந்தது. ஆனால் அவர் தன்னுடைய ஜெபத்திலே உறுதியாக இருந்தார். நீதியுள்ள தேவன் அவரை சிங்க சிங்கங்களின் கெபியிலே அதனால் அவர் போடப்பட்டார். சிங்கத்தின் கெபியிலே வைத்து இந்த தானியேல் அற்புதமாக தேவனால் காப்பாற்றப்பட்டார். மேதியனாகிய தரியு என்கிற ராஜா கர்த்தர் தே அவன் அவனுக்கு சமாதானம் இல்லை. அவன் சிங்க கெபியிலே போடப்பட்ட தானியேலை தேடி மறுநாள் காலமே போய் பார்க்கிறான். தானியேல் சிங்கத்தின் கெபியிலிருந்து தைரியமாக சத்தம் கொடுக்கிறான், ராஜாவே நீர் வாழ்க, தேவன் என்னை சிங்கங்கள் சேதப்படுத்தாதபடி பாதுகாத்துக் கொண்டார் என்று சொல்லி சொல்லுகிறார். அல்லேலூயா. பாருங்கள், எதிர்ப்புகள் நடுவிலும் ஜெபம் பண்ணுகிற தேவ மனிதன், ஜெபம் பண்ணக்கூடாது என்கிற கட்டளை பிறந்த பிறகும் ஜெபம் பண்ணின ஒரு தேவ மனிதன், அந்த மனிதனுடைய ஜெபத்தை அங்கீகரித்து ராஜாக்களுக்கு முன்பாக தன்னுடைய நீதியை அவர் அங்கே விளங்க பண்ணினார். தானியேலுக்கு தன்னுடைய நீதியை அவர் விளங்க பண்ணினார். அது மட்டுமல்ல, தானியேல் அவன் ராஜாக்களுக்கு ஆலோசகராய் இருக்கும்படி அந்த தானியேலை மிகவும் கனம் பெற்றவனாக, எல்லா ராஜாக்களின் ராஜ்யபார காலத்திலும் தானியேல் ஒரு கனம் பெற்ற மனிதனாக, ஒரு பெரிய அந்தஸ்தில் இருக்கிற மனிதனாக கர்த்தர் வைத்து அவனை கனம் பண்ணி காண்பித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் தேவனுக்காக செய்து கொண்ட தீர்மானங்கள், ஜெபத்திற்காக செய்து கொண்ட தீர்மானங்கள், இவைகளுக்கு எதிரான தடைகள் வரும்போது நாம் இந்த தீர்மானங்களில் உறுதியாக நிற்கும் போது கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். அந்த ஜெபங்களை அவர் கனம் பண்ணுகிறார். அதன் மூலம் கர்த்தரே தேவன் என்பது அறியப்படுகிறார். அவர் தம்முடைய நீதியை அங்கே விளங்க பண்ணுகிறார். அல்லேலூயா. ஆகவே நீங்கள் ஆண்டவருக்காக ஆண்டவர் சமூகத்தில் ஏறெடுக்கிற ஜெபங்கள் மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஜெபம் பண்ணுகிற உங்கள் நீதியை கர்த்தர் ஒரு நாளில் விளங்க பண்ணுவார். அல்லேலூயா. நீங்க உங்க பிள்ளைகளுக்காக இரவெல்லாம் கண்ணீர் விட்டு ஜெபிக்கலாம். ஆனால் உங்கள் பிள்ளைகளோ உங்களை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் வரும்போது அந்த பிள்ளைகள் உங்கள் நீதியை புரிந்து கொள்ளும்படி கர்த்தர் செய்வார். உங்களுடைய நீதியை அங்கே விளங்க பண்ணுவார். அவருடைய நீதியை அங்கே விளங்க பண்ணுவார். அநீதியான பலனை அங்கே தருவார் ஆண்டவர். ஸ்தோத்திரம். ஆகவே நாம் செய்கின்ற எந்த ஒரு ஜெபத்திற்கும் ஆண்டவர் சமூகத்தில் ஆண்டவருடைய ஊழியங்களின் நிமித்தமாய் தேவனுடைய சபைக்காக ஊழியங்களுக்காக நாம் ஏறெடுக்கிற ஜெபங்களுக்கு ஸ்தோத்திரம், நாம் பணங்கள் தருவதில்லை, மனிதர்கள் பணங்கள் தருவதில்லை. ஆனால் நீதியுள்ள தேவன் தன்னுடைய பலனை தருவதற்கு ஒரு நாளும் தவறுவதே இல்லை. அல்லேலூயா. வட இந்திய ஜெபங்களுக்கு வந்து மிஷினரிகளுக்காக ஜெபிக்கிறோம். மிஷினரிகள் வந்து நமக்கு பலன் தரப்போகிறதில்லை, அல்லது மிஷினரி ஜெபங்களை நடத்துகிறவர்கள் பணம் தரப்போகிறதில்லை. ஆனால் அதை பார்க்கிலும் எத்தனையோ மடங்கு நீதியுள்ள தேவன் ஆண்டவர் சமூகத்தில் விடுகிற கண்ணீருக்கும் ஆண்டவர் சமூகத்தில் விடுகிற முடக்குகிற முழங்காலுக்கும் அவர் தம்முடைய நீதியை, நீதியான பலனை தருகின்றார். இன்னும் ஜெபிப்பதற்கு அவருடைய இரக்கத்தை கட்டளையிடுகிறார். அல்லேலூயா. மிஷினரிகளுக்காக ஜெபிக்க ஜெபிக்க, ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்க ஜெபிக்க அவருடைய இரக்கத்தை கட்டளையிடுவார். உங்கள் ஜெப வாழ்க்கையிலே நீங்கள் வளருவீர்கள். அழிந்து போகிற ஆத்துமாக்கள், குடி போதையிலே அடிமைப்பட்ட ஆத்துமாக்கள், பாவத்திலே அடிமைப்பட்ட ஆத்துமாக்களுக்காய் நீங்கள் கண்ணீர் விட விட இன்னும் அவருடைய இரக்கத்தை தந்து உங்களை இன்னும் கண்ணீர் விட்டு ஜெபிக்கிறவர்களாய், ஜெபத்திலே வளருகிறவர்களாய், உலகத்தை அசைக்கக்கூடிய ஜெப வீரர்களாய் மாறும்படி அவருடைய இரக்கத்தை தாராளமாய் தருவார். ஜெபிக்கிற உங்களுக்கு நீதியான பலனை அவர் குறித்த வேளையிலே தந்து ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஆகவே மிஷனரிகளுக்காக ஜெபிக்கிறதை குறைத்து விடாதிருங்கள். தேவனுடைய ஊழியத்திற்காய் ஜெபிப்பதை குறைத்து விடாதிருங்கள். ஆண்டவருடைய ஊழியத்தின் நிமித்தமாய் கண்ணீர் விட்டு ஜெபிப்பதை குறைத்து விடாதிருங்கள். உங்கள் ப- ப- பிள்ளைகளுக்காக, அவருடைய ரட்சிப்புக்காக கண்ணீர் விட்டு ஜெபிப்பதை குறைத்து விடாதிருங்கள். ஜெபித்து ஜெபித்து என்ன ஆயிற்று என்று நீங்கள் நினைத்து சோர்ந்து போகாதிருங்கள். தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்கள். நீதியுள்ள தேவன் ஒரு நாளில் கிரியை செய்வார். அன்றைக்குத்தான் நீ உங்களுடைய பிரயாசத்தினுடைய பலனை பார்ப்பீர்கள். அல்லேலூயா.